விகடன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். என்னுடைய பேர் வந்து டாக்டர் கார்த்திக். நுண்ணுயிரியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கேன் விஐடி யூனிவர்சிட்டியில். அதுக்கப்புறம் நான் வந்து சைனாவில் ஒரு நாலு வருஷம் ஆராய்ச்சி பண்ணேன். சில துறையெல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன், அப்புறம் நம்ம சித்தா மெடிசன் இதெல்லாம் உற்பத்தி பண்ணிவிட்டு Sasi Foods & Herbals அப்படின்ற ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இன்று வரைக்கும் நாங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம பெரியவங்க வந்து உணவே மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் குடும்பத்திலே வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகர் வந்தது. நான் மைக்ரோபயாலஜி நுண்ணுயிரியல் துறையில் படித்து என்ன நம்மளால் எதுவுமே குணப்படுத்த முடியல, எப்போ டாக்டர்கிட்ட போய் நம்ம மருந்து சாப்பிட்டாலும் அவங்களும் சொல்கிறது சுகர் ஏறிட்டே தான் இருக்குது, குறையவே இல்லைன்றது. அப்போ அதுக்கான ஒரு தேடுதல் தேடும் போது தான் வந்து எங்கள் அப்பா இங்கே சிறு குறிஞ்சான் ஆவாரம் பூ இதெல்லாம் நம்மளுக்கே தெரியும். அப்போ நம்ம ஆவாரம் பூவில் வந்து ஒரு பழமொழி இருக்குது, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற ஒரு, அப்போ ஒரு பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அதை தேடி போகும்போது அதில் என்ன இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய தேடுதல் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபதுலங்க. ஸோ அப்போ அதை எங்கள் அப்பாவுக்கு எடுக்கும்போது அந்த சுகர் கண்ட்ரோல் ஆக தொடங்குச்சு. அந்த ஆவாரம் பூவும் சிறு குறிஞ்சான் நாவல் இதெல்லாம் ஒரு அஞ்சாறு ஹெர்பல் சேர்த்து எடுக்கும்போது அது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. ஸோ அதை வந்து நாங்கள் டீயாக ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பாவுக்கு மார்னிங் டீயாக எடுத்துகிட்டு ஆவாரம் பூ டீ வச்சு நாங்கள் முதல்ல கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இதெல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பாவுக்கு சுகர் ரெகுலராக, நான் மைக்ரோபயாலஜின்றதுனால ரெகுலராக எங்கள் அப்பா சுகர் லெவலில் நானுமே செக் பண்ணிகிட்டே இருந்தேன். வெளியே ஹாஸ்பிட்டலில் கூட செக் பண்ணும்போது அவருக்கு அந்த கண்ட்ரோலாக இருக்கிறத நாங்கள் அப்சர்வ் பண்ணோம். அவர் வேறு எந்த சைடும் மற்ற தொந்தரவும் எதுவுமே இல்லாமல் அவருடைய ஹெல்த்தி லைஃப்பை வந்து திருப்பும் பழைய மாதிரி ஆக்டிவாக, எங்கள் அப்பாவுக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயது ஆகுது, இது வரைக்கும் அதை கண்டினியூஸாக அதை எடுத்து இருக்கும்போது அவர் ஓல்டே ஆக்டிவாக இருக்கிறத நாங்கள் அந்த அப்சர்வ் பண்ணேன். ஸோ அப்போ அதை அப்சர்வ் பண்ணால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்லா இருக்குன்னா மற்றவங்களுக்கும் ஒரு நார்மலான ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக சேரணுன்றதுக்காக ஆவாரம் அமிர்த் அப்படின்ற ஒரு ட்ரிங்கை, டீக்கு மாற்றாக ஒரு ட்ரிங்கை கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ அஞ்சு வருஷம் பண்ணிகிட்ருக்காங்க. பல விஷயத்தை தேடிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நம்மளுடைய அந்த பழமொழி ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சாவாரை கண்டதுன்னா என்ன அர்த்தம்? டெத்தே அதனால இல்லைன்றது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு டெத்தே இல்லைன்னா அப்போ ஏன் அந்த டெத்து இல்லை, என்ன காரணத்துக்காக? அப்போ நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள்னு நம்ம சொல்கிறோம், நம்ம சித்தர்கள் எதுக்கு அதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த புத்தகத்தை என்னுடைய நண்பர்களை வச்சு நான் திருப்பி பார்த்தேன். அப்போ அதில் தெளிவாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆவாரம் பூக்கு பர்டிகுலர் சில மகத்துவம் இருக்குது. நீங்கள் எல்லாமே பார்த்துலாம், ஆவாரம் வந்து நம்ம செடியில் வச்சு வளர்க்க தேவையில்லை, இயற்கையாக மலையோரத்தில் சாதாரணமாக இருக்கிற ஒரு செடி. அப்போ அந்த செடிக்கு என்னென்ன மகத்துவம் இருக்குது சித்தர்கள் கொடுத்துருக்காங்கன்னு தேடும்போது பர்டிகுலராக டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு அதை கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கான மாதவிடாய் கண்ட்ரோலுக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பல மூலிகைக்கு இது வந்து ஒரு பெரிய மூலப்பொருளாக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம சித்தர்கள். ஆனால் அதுக்கான அறிவியல் யாருமே எடுத்து கொண்டு போகல. அதுதான் நான் எடுத்த முதல் ஸ்டெப்பு. ஸோ எல்லாருமே வந்து ஆவாரம் பூக்கு இந்த இது இருக்குன்னு சித்தர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏன் அது ஒரு முனைவர் பெற்ற நுண்ணுயிரியல் துறையராக அது எலிக்கும் மனிதர்களுக்கும் கொடுத்து அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். சயின்டிஃபிக்கலாக நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதில் என்னென்ன மாலிகுல் இருக்குது, எந்த மாலிகுல்னால அவங்களுக்கு அது கண்ட்ரோலாக இருக்குன்றதை நாங்கள் முன்னெடுத்து சென்னோம். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த ஆவாரம் பூ டீக்கு மாற்றாக மார்னிங் ஒரு நல்ல ட்ரிங்கை நம்ம தொடங்கணுன்றதுக்காக ஆவாரம் அமிர்தம் அதுதான் எங்களோட யூனிக் ப்ராடக்ட். அப்புறம் ஆவாரம் பூ டிப் அப்படின்னு ட்ரேட்மார்க் ப்ராடக்ட்டும் நாங்கள் வச்சுருக்கோம். இதான் சயின்டிஃபிக்கலி வேலிடேட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு ஆராய்ச்சி கட்டுரையும் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஸோ அதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் மக்களுக்கு எல்லாருக்கும். அது போக வாதநாராயணா, நீங்கள் எங்கள் தோட்டத்திலே பார்க்கலாம். நாங்கள் வாதநாராயண ஏன்னா நாங்களே வளர்த்து எல்லாம் ஆர்கானிக் சொல்லுவாங்க, பட் இயற்கையாக நாங்களே எதுவும் கெமிக்கல் போடாமல் நாங்களே இது பண்ணி எல்லா வகையான வாதம் உங்களுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு சுகர் அப்புறம் இருக்க பெரிய பிரச்சனை மூட்டு வலி பிரச்சனை. ஸோ அதுக்காக அதுவும் வந்து மருந்தாக கொடுக்காம வாதநாராயணா சூப்பு, முடவாட்டுக்கால் சூப்பு, ஸோ துளசி முடக்கத்தான், குழந்தைங்களுக்கு வல்லாரை சூப்பு எல்லாமே வந்து உணவாக சூப்ஸாக கொடுத்துட்ருக்கோம். அது போக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இயற்கை பியூட்டி அப்படின்னா ஆலுவேரா, சோத்து கத்தாழை. ஸோ சோத்து கத்தாழையை நாங்கள் ப்ராசஸ் பண்ணி ஆலுவேரா ஜெல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த எங்களுடைய இந்த எல்லா ப்ராடக்ட்லையும் வெரி யூனிக்கான விஷயம் என்னென்னா ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதது. அண்ட் எல்லாமே எவ்வளோ டோஸ் எங்கெங்கேருந்து எடுக்கணும். இப்போ ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு நேச்சர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தந்த பொருள் நாங்கள் இங்கே இங்கேருந்து தான் வாங்கி பர்டிகுலராக அதை வந்து சித்த முறைப்படி சித்த டாக்டருங்கெல்லாம் வச்சு நாங்கள் முறைப்படி அதை செஞ்சு பக்குவப்படுத்தி அதை பவுடர் பண்ணி நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ் போடாமல் கொடுக்குறோங்க. அதனால் இப்போ சூப்புலாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய லைஃப் டைம் ஆறு மாதம் தான் சொல்லுவோம். ஆலுவேரா ஜெல்லாம் ஆறு மாதம், மற்ற ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் நாங்கள் கிளைம் பண்ணுறதில்ல. ஒருத்தர் இது வந்தால் அதை ஃப்ரெஷ்ஷாக தான் செஞ்சு நாங்கள் கொடுக்குறோம். ஆவாரம்பூ அமிர்தாகட்டும் இதாகட்டும் எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் திருப்பும் அந்த உணவு மருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தைரியமாக இதை எடுக்கிற மாதிரி நாங்கள் வெரி யூனிக்காக நாங்கள் இதை பண்ணியிருக்கோங்க. இதுதான் சொன்னேன் நான், வாதநாராயணன் அந்த காலத்தில் ஆதிநாராயணான்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன ஸ்பெஷல்னா நம்ம மூட்டு வலி பெரியவங்க அவதிப்படுறது, அந்த மூட்டு ஜவ்வு தேய்மானம், இந்த ஜவ்வு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அந்த காலத்தில் சித்தர்கள் யூஸ் பண்ண ஒரு அரு மருந்து இது. இந்த மரத்தில் இருக்க இந்த எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இப்போ நாங்கள் வந்து இந்த வாதநாராயணா வச்சு சூப்பாக பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து இதை குடிக்கலாம். அப்போ அந்த மூட்டு வலி பிரச்சனைன்றதே அவங்களுக்கு இருக்காது. வல்லாரக்கீரை ஸோ நம்ம மூளை வளர்ச்சிக்கு குழந்தைங்களுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான சத்து. ஸோ அப்போ நம்ம மூளை வளர்ச்சிக்கு குழந்தைங்களுக்கு இந்த அறிவாற்றலுக்காக யூஸ் பண்ணுறது வல்லாரை ரொம்ப முக்கியம். ஸோ இதையும் கீரை பசங்க கொஞ்சம் கசப்பாக இருக்குன்னா இது மக்கள் குழந்தைங்க சாப்பிட்றது. ஸோ இப்போ அவங்களுக்காகவும் நாங்கள் வந்து சூப்பாக பண்ணியிருக்கோம். இதுதான் முடக்கத்தான் கீரை, பேர்லேயே இருக்குது முடக்கத்தான். நம்ம முடக்குவாதம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு அருமருந்து. இதுவும் அந்த காலத்தில் வந்து தொகையெல்லாம் இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கசப்புன்றதுனால குழந்தைங்க இதை யாரும் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இதுவும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சூப்பு பா வடிவத்தில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த முடக்கத்தான் இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்துலேருந்தே வாதநாராயணம், முடக்கத்தான், வல்லாரை, ஓகேங்களா, மணத்தக்காளி, இது எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதான் அந்த நித்திய கல்யாணி, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதான் இந்த பூ செடி, இதுதான் வந்து அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பூவை எடுத்து இது வந்து நாங்கள் இப்போ டீயா இல்லை சூப்பாக வந்து இப்போ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வகையான கேன்சருக்கும் இது அவ்வளோ அருமருந்து. ஸோ இது எந்த ரேஷியோவில் இது என்ன மாலிகுல ஆல்ரெடி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ நாங்கள் வந்து இதை டீ ஃபார்மேட்டாக கொடுக்கலாமா, எது எப்படி கொடுக்கலான்றது இப்போ நாங்கள் இதை பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் மணத்தக்காளி செடி எல்லாருக்குமே தெரியும். வேர்லேர் மணத்தக்காளி இந்த வயிற்று வலி, வயிற்றெரிச்சல் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு குணப்படுத்துறதுக்கு இயற்கையாகவே சொன்னேன். இதில் வந்து ஒரு கருப்பு கலர் பழம் இருக்கும். அந்த பழத்தோட இந்த கீரையும் நம்ம தினமும் சாப்பிடும்போது வயிற்றுல இருக்க புழு இதெல்லாம் இதுவாகிடும். வயிற்று வலி இருக்கிறவங்களுக்கு இது அருமருந்து. குழந்தைங்களுக்குலாம் இந்த கீரை கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ இந்த கீரையும் வந்து எடுத்து நம்ம மணத்தக்காளி சூப்பாக கொடுத்துட்ருக்கோம். சித்த மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சி வந்து இப்போ தான் கருத்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சித்த மருத்துவர், இது என்னுடைய நண்பர்கள் எல்லாமே சித்த மருத்துவர்களாக இருக்கிறதுனால அவங்களோட சேர்ந்து இந்த கூட்டு முயற்சியை இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அதுக்கு ஆவாரம் பூ எடுத்து முதல்ல எலிக்கு கொடுத்து பார்த்தோம், பரிசோதித்து பார்த்தோம். ஒரு அஞ்சாறு ஹெர்பல் சேர்ந்து ஆவாரம் அமிர்தம் கொடுத்து பார்க்கும்போது நல்ல ரிசல்ட். இப்போ நான் சொன்ன மாதிரி சுகர் அந்த எலிக்கு நல்லா குறைஞ்சிருந்தது, அது வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே. அப்புறம் அதில் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னு பார்த்தோம், அதுவுமே எதுவுமே எஃபெக்ட் இல்லை. அப்புறம் இப்போ எல்லாருமே நம்ம சொல்லிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் கட் மைக்ரோபயோம், கரெக்டுங்களா? செடியெல்லாம் சாப்பிட்டு ம நல்ல பாக்டீரியா உள்ளே ஓட வளருதுன்றது நம்ம இது பண்ணிடுவோம். அப்போ அந்த ஆவாரம்புக்கு அந்த தனித்திறமை இருக்கான்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது வண்டர்ஃபுல் ரிசல்ட். இது நம்மளுக்கு உடம்புல இருக்க நல்ல நிறைய கட் மைக்ரோப்ஸை நல்லா என்ஹான்ஸ் பண்ணியிருந்தது ஆவாரம் அமிர்தம். ஸோ அப்போ நோயும் நம்மளுக்கு குறைக்குது, உடலில் இருக்க எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து ஓல்டே. எல்லாரும் நீங்கள் அடுத்து சொல்கிறது என்ன, anti oxidant activity. Green tea நம்மக்கிட்டே இருக்க ஒரு இயற்கையான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். மார்னிங் ஒரு எழுந்தோடனே நம்ம டீ அதுக்கு தானே எதிர்பார்க்குறோம். அப்போ இந்த ஆவாரம்பூ டீ அதுக்கு நீங்கள் மாற்றாக நீங்கள் அதை குடிக்கும்போது உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ஓல்டே வந்து நீங்கள் ஆக்டிவாக செயல்படலாம். இந்த மாதிரி எந்த பெருவியாதிகளும் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். இப்படி தான் இதை ஆராய்ச்சி நாங்கள் கொண்டு போய் இப்போ இந்த அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட மூணு டு அஞ்சு வருஷம் நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் இந்த ஆராய்ச்சி முன்னெடுத்து அதுக்கப்புறம் தான் மக்கள் கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு மாதத்துக்கே நாங்கள் வந்து ஒரு பேக்கெட் ஒன் நூற்றி ஐம்பது ரூபா தான் வச்சோம். காரணம் என்னென்னா மக்களுக்கு வந்து ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அஃபோர்டபுள். ஒரு மாதம் வந்து ஒரு மாத்திரைக்கே நம்ம பல லட்சம் பல ஆயிரம் செலவு பண்ணுறோம். பட் அது இது குடித்து நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகி அவங்க குடும்ப பொருளாதாரமும் இதுவாக கூட உடலும் நல்லா பார்த்துக்கணுன்றது எங்களுடைய மெயினான நோக்கங்க. ஸோ இப்போ ஃப்யூச்சர் இப்போ நம்மளுக்கு அடுத்தது பெரிய பிரச்சனை ஆன்டிமைக்ரோபியல் ட்ரக் ரெசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அதாவது இப்போ இருக்க நிறைய அலோபதி மருந்து வந்து பாக்டீரியா வந்து ரெசிஸ்டன்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு, அதனால் எந்த மருந்தும் வேலை செய்யலை. அப்போ என்ன புது மருந்து கண்டுபிடிக்கணும், உலகம் முழுவதும் அதை உற்று நோக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் வந்து இந்த ஆன்டிமைக்ரோபியல் ட்ரக் ரெசிஸ்டண்ட்டுக்கு நாங்களும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். என்ன மாதிரி ஹெர்பல் கொடுத்தா நம்ம வந்து இந்த வருங்காலத்தில் வரக்கூடிய நோய்கள், இப்போ கேன்சர் மட்டும் இல்லை, இப்போ நான் சொன்ன வருங்காலத்தில் ஈகோலை, விப்ரியோ, சால்மன், டைஃபாய்டு இந்த மாதிரி நோய்களுக்கு மருந்து இல்லாமல் சூழ்நிலை வரப்போகுதுன்னு உலக சுகாதார நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. ஸோ அப்போ இந்த ஹெர்பல் மூலமாக அதுக்கு எப்படி குணப்படுத்த முடியுன்றதை எங்கள் ஆராய்ச்சி டீம் வந்து நாங்கள் தீவிரமாக செயல்பட்டுருக்கோம். இப்போ அடுத்து இம்மிடியட்டாக வந்து நாங்கள் கேன்சருக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கேன்சர் இப்போ வேகமாக பரவிட்டு வருது. ஸோ கேன்சருக்கான ஆராய்ச்சியும் நாங்கள் இந்த ஹெர்பல் மூலமாக, பாலி ஹெர்பல் மூலமாக எப்படி குணப்படுத்த முடியும், வயதானவங்களுக்கு வர அந்த ஆர்த்தரைட்டிஸ், இந்த மூட்டு வலிக்கு இதுக்கான ஆராய்ச்சி நாங்கள் ரொம்ப தீவிரமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். So antimicrobial drug resistant, cancer and arthritis இந்த மூணுத்துக்கான சொல்யூஷன் வந்து நாங்கள் நியர்பை கிட்ட வந்துட்டுருக்கோம். அதுக்கும் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காக, நான் சொன்ன மாதிரி மெடிசனாக நாங்கள் கொடுக்க விரும்பல, ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் மார்னிங் நம்ம ஃபுட்டோட ஒரு உணவாக எடுத்து அதை வராமல் தடுக்கான முயற்சி ஆராய்ச்சிகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கோங்க. இப்போ வந்து எங்களுடைய ஆஃபீஸ் வந்து வேலூர் மாவட்டம் தொரப்பாடியில் நாங்கள் வச்சுருக்கோம், Sasi foods and herbals. So எங்களை நீங்கள் தொடர்பு கொள்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், W W Sasi foods and herbals dot in அந்த வெப்சைட் தளத்தில் போனீங்கன்னா எங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. இதுக்கு கீழே எங்களுடைய மொபைல் நம்பரும் இருக்குது அண்ட் மெயில் ஐடி இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொரியர் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எதனா சித்தா கன்சல்டன்ட் வேணும்னாலும் அந்த டாக்டரும் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணித்தரோம்.
இதை எப்படி எடுக்கிறது, உங்களுக்கு வேறு மாதிரி தொந்தரவு இருந்தாலும் நாங்கள் அதுக்கு நாங்கள் சப்போர்ட்டும் பண்ணித்தரோம், எந்த காசும் இல்லாமல். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நாங்கள் இப்போ அப்ரோச் பண்ணியிருக்கோம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் இப்போ கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கோம். ஏன்னா மக்களுக்கு எல்லா இடத்துலையும் சேருது. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இன்னும் கூட ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் எப்படி போடணும்னு தெரியாத இன்னும் பாவர மக்கள் இருக்காங்க. இப்போ அவங்கள சேர்க்கறதுக்கும் நாங்கள் வந்து இப்போ பல முயற்சிகளை ஈடு ஈடுபட்டுருக்கோம். அதுக்கு நல்ல ஒரு எங்களை மாதிரியே ஒத்த எண்ணங்கள் உள்ள, அதாவது வியாபார நோக்கம் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சேரணுன்ற ஒத்த பீப்புளையும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி பீப்புள் இருந்தாலும் எங்களை வந்து அணுகலாம். அவங்க கூட சேர்ந்து எல்லா இடத்துக்கும் மக்களுக்கு விரைவாக போய் சேர்றதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துகிட்ருக்கோங்க.